ஓம் சுவாமியே சரணமையப்பா. அனைவருக்கும் வணக்கம். MoM Devotional நான் உங்கள் பாலாஜி. போன வீடியோல அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அட்லாண்டா ஐயப்பா டெம்பிள்ல ஐயப்ப மாலை போட்டு ஒரு மண்டல விரதம் எப்படி கடைபிடிக்கப்படுதுன்னு கேள்வி பதிலா பார்த்தோம். இந்த வீடியோல இங்கு நடக்கக்கூடிய ஐயப்பனின் ஒரு நாள் படி பூஜையின் சிறப்பு அம்சங்களை பத்தி தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இங்கு ஐயப்ப மண்டலம் அக்டோபர் 30 முதல் ஜனவரி 15 வரை நடைபெறுகிறது. ஐயப்ப பக்தர்கள் அவர்களின் சூழ்நிலைக்கு ஏற்றவாறு மாலை அணிந்து விரதம் இருப்பார்கள். மண்டல நேரத்துல ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை ஐயப்பாவுக்கு படி பூஜை நடைபெறும். காலையில் சபரிமலையில் நடைபெறுவது போலவே இங்கேயும் கணபதி ஹோமத்துடன் பூஜைகள் ஆரம்பமாகும். பின்பு ஒரு மண்டல விரதம் இருந்த ஐயப்ப சுவாமிகளுக்கு irumudi கட்டு நிறைத்தல் நடைபெறும். ஐயப்பன் விரதத்துல முக்கிய நிகழ்வாக கருதப்படுவது irumudi கட்டு. irumudi கட்டுனா என்ன, அதற்கான சிறப்பு அம்சங்களை பத்தி வேறொரு வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அடுத்ததாக ஐயப்ப சுவாமியின் பரிவாரங்களான கணபதி, முருகன், நாகராஜா மற்றும் மஞ்சமாதாவுக்கு பாலபிஷேகம் செய்யப்படும். பின்பு ஐயப்ப சுவாமிக்கு பஞ்சாமிர்த அபிஷேகம் செய்யப்படும். அதாவது பால் அபிஷேகம், தயிர் அபிஷேகம், நெய் அபிஷேகம், தேன் அபிஷேகம் மற்றும் இளநீராலே அபிஷேகம் செய்யப்படும். இதை அனைத்தும் காண நமக்கு கண்கோடி வேண்டும்.
அபிஷேகத்துக்கு பிறகு ஐயப்ப சுவாமிக்கு சிறப்பான முறையில் அலங்காரம் செய்யப்பட்டு கற்பூர ஆரத்தி எடுக்கப்படும். இதைத் தொடர்ந்து ஐயப்ப மண்டல விரதத்தை தொடங்கக்கூடிய ஐயப்ப சுவாமிகளுக்கு மாலை அணிவிக்கப்படும். இத்துடன் காலை பூஜைகள் முடிந்து அனைத்து பக்தர்களுக்கும் அன்னதானம் வழங்கப்படும். மாலையில் கோயிலில் உள்ள அனைத்து சுவாமிகளுக்கும் பூஜைகள் மற்றும் நெய்வேத்தியம் செய்யப்பட்டு பின்பு 18 படி பூஜை நடைபெறும். இங்கு ஐயப்ப சுவாமிகள் சேர்ந்து செய்யக்கூடிய பஞ்சாமிர்தம் தனி சுவை. மேலும் மாலையில் உள்ள ஐயப்ப சுவாமிகளும் மற்றும் ஐயப்ப பக்தர்களும் கலந்து கொண்டு ஆரவாரத்துடன் பாட்டு பாடி பஜனை செய்வார்கள். மாடன் வரானே ஐயப்ப பாட்டு பாடும்போது சுவாமிகள் பேட்டை துள்ளலோடு நெய்வேத்தியம் கொண்டு வருவார்கள்.
பஜனை நடைபெறும் நேரத்தில் சுவாமிக்கு அலங்கார மாற்றங்களும் செய்யப்படும். சரியாக 8 மணி அளவில் படிப்பாட்டு பாடி 18 படிகளுக்கும் கற்பூர தீபம் ஏற்றப்படும். பின்பு சுவாமிக்கு கற்பூர ஆரத்தியும் நட்சத்திர ஆரத்தியும் காண்பிக்கப்படும். இந்த நேரத்துல ஐயப்ப சுவாமி புதிய அலங்காரத்துடன் பக்தர்களுக்கு காட்சி அளிப்பார். கடைசியாக ஐயப்ப படி பூஜையின் நிறைவாக சபரிமலையில் நடைபெறுவது போலவே இயேசுதாஸ் அவர்கள் பாடிய ஹரிவராசனம் பாடல் ஒலிபரப்பு செய்யப்பட்டு நடை சாத்தப்படும். இந்த நேரத்தில் பக்தர்கள் அனைவரும் அமைதியாக நின்று ஐயப்பனுக்கு மரியாதை செலுத்தும் வகையில் மௌனத்தை கடைபிடிப்பார்கள். பின்பு அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்படும். இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் அட்லாண்டா ஐயப்பா டெம்பிள்ல நடக்கக்கூடிய படி பூஜையை நேரடியாக பார்த்த மகிழ்ச்சி கிடைக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இங்கு நடக்கக்கூடிய அனைத்து ayyappa abhishekam மற்றும் படி பூஜை நிகழ்ச்சிகள் நேரடியாக அட்லாண்டா ஐயப்பா யூடியூப் சேனல் வழியாக ஒளிபரப்பு செய்யப்படுகிறது. இது போல பல சுவாரஸ்யமான ஆன்மீக தகவலை உங்களோட பகிர்ந்து கொள்ள நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து இணைந்திருப்போம் MoM Devotional. நன்றி. ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா.